Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஹாஸ்பிட்டல்ல போலீஸ் பாதுகாப்பெல்லாம் ரொம்ப அதிகமாவே இருக்கு. அப்ப போலீஸ்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, யாராவது சந்தேகப்படுற மாதிரி இருந்தா அவங்கள அனுமதிக்காதீங்க, அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் விசாரிச்சதுக்கு அப்புறமா தான் அனுமதிக்கணும். ஏன்னா இங்க அமைச்சர் இருக்காரு, அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிற மாதிரி சில தகவல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க போலீஸ் பார்த்தா பயங்கர பாதுகாப்பா இருக்காங்க. இதை பார்த்தா ஈஸ்வரியும் கேட்டுக்கிட்டு இருக்கு, போச்சு போச்சு, அப்ப போசு வந்தானா அவனை கையும் களவுமா புடிச்சிருவாங்க, கடவுளே அவன் இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கையில அப்பதான் போசு உள்ள வரவும், யோ யார் யானி அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பிடிச்சு தடுக்கிறாங்க. சார் நான் அமைச்சருடைய தம்பி பையன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், ஓ அமைச்சருடைய தம்பி பையனா, சரி போப்பா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா போஸை உள்ள விட்டுறாங்க. போஸை பார்த்துட்டு வேகமா ஈஸ்வரி கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு ஒரு ஓரமா கூட்டிட்டு வருது. டேய் நீ எதுக்கு இப்ப இங்க வந்த, போ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இங்க பாருமா நான் சொன்னது சொன்னதான், அந்த ஆளோடைய சாவு என் கையில தான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா விறுவிறுன்னு போஸ் உள்ள போகவும் ஈஸ்வரி எவ்வளவோ சொல்லி பாக்குது, போஸ் கேக்குற மாதிரி தெரியல. இதெல்லாம் பார்த்தா தமிழ்ச்செல்வி கேட்டுறாங்க, அட பாவி மாமாவை கொல்றதுக்கு ஹாஸ்பிட்டல் வரை வந்துட்டியா, எப்படியாவது மாமாவோடைய உசுரை காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கையில தான் அது ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமா இருக்கு. அந்த ரூமுக்குள்ள ஒரு நர்ஸ் வராங்க. நீங்க எதுக்கு இங்க நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் கேட்கவும், இல்லைங்க சாரி மாத்திரக்காண்டி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என் தமிழ் சொல்லவும், சரி சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸும் பார்த்தா சொல்லவும், அந்த நர்ஸு ட்ரெஸ்லாம் கழட்டி வச்சுட்டு அவங்களுடைய டியூட்டி முடிஞ்சதுனால யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு வேற ட்ரெஸ் மாத்திட்டு வெளியே போறாங்க. இதை பார்த்தா தமிழ் கவனிச்சுட்டு, ஏன் நம்ம இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மாமாக்கு பாதுகாப்பா ஐசி வார்டுக்குள்ள போய் நிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தமிழ் யோசிக்கவும் வேகமா தமிழ் போயிட்டு நர்ஸோட யூனிஃபார்ம் எல்லாம் தமிழ் மாட்டிக்கிட்டு ஐசி வார்டுக்குள்ள போய் நிக்கிறாங்க. மாமாவோட உசுருக்கு எந்த ஆபத்து வந்துடக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் ராஜாங்கத்தோடைய பக்கத்துல நின்னுகிட்டு இருக்காங்க. அப்பதான் ஈஸ்வரி வேகமா உள்ள வருது. ஆஹ் மேடம் ஆஹ் ஒரு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி கேட்கவும், என்ன மேடம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், தமிழுக்கு பார்த்தா நர்ஸு கிட்ட போட்டிருக்குது இங்க ஈஸ்வரிக்கு தெரியல. தமிழ் மாஸ்கெல்லாம் போட்டு மறைச்சிருக்கவும், இல்ல இங்க அமைச்சருடைய உசுருக்கு ஆபத்து இருக்கு, அதனால அமைச்சர் இந்த வார்டுல இருக்கிறது அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது, அவரை எப்படியாவது இந்த வார்டுல இருந்து வேகமா வேற வார்டுக்கு மாத்தணும், எனக்கு எப்படியாவது உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லையில, இதை நீங்க போலீஸ் கிட்ட சொல்லலாமே, அவங்க உதவி பண்ணுவாங்களே, அத்தனை போலீஸையும் தாண்டி எப்படி இங்க ஆள் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும், நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லையில தான் அப்பதான் தமிழ் மாஸ்க் கலட்டவும், ஏய் நீ எப்படி இங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், நீங்களும் போஸும் பேசுறத நான் கேட்டேன், மாமாவோட உசுருக்கு ஆபத்து போஸால இருக்குன்னு தெரிஞ்சதுனாலதான் நான் இப்படி இங்க நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், தமிழ் நான் சொல்றது கொஞ்சம் கேளு, இப்ப கோபப்படுறதுக்கான நேரம் கிடையாது, போஸுக்கு எப்படியாவது ராஜாங்கத்தை ஏதாவது பண்ணியாகணும்னு சொல்லி வெறி பிடிச்சி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட இருந்து எப்படியாவது மாமாவை காப்பாத்தணும், இங்க இருந்து வேற வார்டுக்கு மாத்திட்டா மட்டும் போதும், இங்க ஏதாவது ஒரு டம்மியை ஏதாவது செட் பண்ணி வச்சிருவோம், தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், சரித்த வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தை வேற வார்டுக்கு பார்த்தா ஈஸ்வரியும் தமிழும் சேர்ந்து மாத்திக்கிட்டு இருக்காங்க.
ராஜாங்க இருக்கிற வார்டுல தலவாணியெல்லாம் அடுக்கி வச்சு மொத்தமா மூடி வச்சுட்டு இங்க ஈஸ்வரியும் தமிழ்ச்செல்வியும் வேற வார்டுக்கு வந்துடுறாங்க. போஸ் பார்த்தா ஐசி வார்டுக்குள்ள ராஜாங்கம் தான் இருக்காருன்னு நினைச்சிட்டு வேகமா ஐசி வார்டுக்குள்ள போகவும் அங்கே போய் பார்த்தா அங்கே ராஜாங்கல்ல இங்க இந்த ஆளு இல்லை, இங்க எல்லாம் அம்மா பார்த்த வேலையா இருக்கும், அந்த ஆளை பாதுகாக்கிறதுக்காண்டி அம்மா தான் ஏதாவது பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா போஸ் ஐசி வார்டுக்குள்ள இருந்து வெளியே வரவும் போலீஸ் பாக்குறாங்க. நீங்க எதுக்கு இப்போ போனீங்க ஐசி வார்டுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், இல்ல சார் அவர் என் பெரியப்பா, நான் அவரை இந்த மாதிரி ஆனதுல இருந்து நான் பார்க்கவே இல்லை, அதனால அவரை பாக்குறதுக்காண்டி போனேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லுவோம். சரி சரி தேவையில்லாம யாரும் ஐசி வார்டுக்குள்ள போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தா போஸை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.